என்னம்மா ஃபேன் ஆஃப் பண்ணிட்டேனா? ம், நீ பிடிச்சி கிறுக்கிட்டு இருக்க, பிடிச்சி எல்லாத்தையும் பூடுறேன்னு தான் நான் மூடி வச்சுட்டேன். இதை பாரு, இதை பிடிச்சி நாஸ்தியாக கிளிப்பியே. ம், எடுத்துருவா? நான் எடுக்க மாட்டேனே, நான் எடுக்க மாட்டேனே. நீ பிடிச்சி கீறுவ நகத்தில். ஆ பார் பார், இந்த வேலை பண்ணால் என்ன ஆகுறது? ஆ பாருங்க எப்படி பண்ணுறா. இதில் வேற எடுக்க சொல்கிறா. அந்த பாயை எடுத்துட்டா எல்லாத்தையும் பிச்சு பிச்சு போடுவா. பத்தாததுக்கு இவங்க குட்டிங்க வேற. என்ன பண்ணுறது நான்? எல்லாத்துக்கும் எதையாவது ஒன்று ரஃப்பான கவரை போட்டு மூடி வச்சு பாதுகாக்கிறதா இருக்குது இவளுங்கக்கிட்ட, அம்மா கிட்டேயும் பொண்ணுங்கக்கிட்டேயும். ம் தங்கக்குட்டி, ம் என்ஜாய் பண்ணுற நல்லா. பட்டுக்குட்டி என்ஜாய் பண்ணுறா, நல்லா என்ஜாய் பண்ணுறா.